வணக்கம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் பழைய நியூஸ் ஒன்றை பற்றி பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான நியூஸ், ஸோ அதை விட்டுறக்கூடாது, கண்டிப்பாக பேசிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். சில நாட்களுக்கு முன்னாடி அமைச்சர் Ponmudi அவர்களோட வீடியோ ஒன்று ரொம்ப வைரலாச்சு. அமைச்சர் Ponmudi அவர்கள் ஸ்டேஜில் பேசுகிறாரு. பேசும்போது ரொம்ப வல்கராக, ரொம்ப ஆபாசமாக அவர் பேசுகிறாரு. அவர் பேசின விஷயங்களை நம்ம இங்கே சொல்லவும் முடியாது, அந்த வீடியோவை இங்கே நம்ம ஷேர் பண்ணவும் முடியாது. அந்த அளவுக்கு மோசமான விஷயங்களை அவர் ஸ்டேஜில் ரொம்ப கேஷுவலாக, கான்ஃபிடென்ட்டாக அவர் பேசுகிறார். அதே போல் இப்போ ரீசெண்டாக நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன். ஒரு லேடி ஒருத்தங்க அவங்களும் ஸ்டேஜில் ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாங்க. ரொம்ப கேஷுவலாக, கான்ஃபிடென்ட்டாக அவங்க ஸ்டேஜில் ரொம்ப ஆபாசமான விஷயங்களை பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, எப்படி அரசியல்வாதிகள், மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக, பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவங்க எப்படி இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கேஷுவலாக எந்த கவலையும் இல்லாமல் ஸ்டேஜில் பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஏன்னா சாதாரணமாக நம்மள மாதிரியான சாமானியர்களே ட்ரெயினில் போகும்போதோ, பஸ்ஸில் போகும்போதோ, ஹோட்டலில் உட்காந்து சாப்பிடும்போதோ என்ன பேசுகிறோம் அப்படின்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். ஏன்னா நம்ம முன்னாடி மற்ற மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் அவங்க அந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க, அது அவங்களுக்கு அருவருப்பாக இருக்கக்கூடாது. ஸோ நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்றதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். அப்படி இருக்கும்போது முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியவங்க யாரு என்ன நினைப்பாங்கன்றதை பற்றி கொஞ்சமும் யோசிக்காம எப்படி இந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்றத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஸ்டேஜ்ல பொது வெளியில நம்ம என்ன பேசினாலும் அதை கேப்சர் பண்றாங்க, வீடியோவா கேப்சர் பண்றாங்க. அதுக்கப்புறம் சோசியல் மீடியால அது பெரிய லெவல்ல ஷேர் பண்ணப்படுது, எல்லாருமே பார்ப்பாங்க. குழந்தைகளா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், மிடில் ஏஜ் பீப்புளா இருக்கலாம், எல்லாருமே அந்த வீடியோஸை பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இன்னும் கவனமா இருக்கணும். பட் எப்படி பொலிட்டீஷியன்ஸ், முக்கியமான இடத்துல இருக்கவங்க இதை பத்தி எந்த கவலையும் இல்லாம, யார் பார்க்க போறாங்க அப்படின்ற புரிதலே இல்லாம, அதை பத்தின எந்த யோசனையும் இல்லாம அவங்க இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்தளவுல இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கான விடை என்ன அப்படின்றத நம்ம ரொம்ப சீரியஸா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாக்குறேன். என்னை பொறுத்தளவுல இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம சொசைட்டில பெரிய ஒரு டிவைட் ஒன்று ஏற்பட்டிருக்கு. எப்படி நம்ம சொசைட்டில முதலாளி வர்க்கம், தொழிலாளர்கள் வர்க்கம்லாம் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி புதுசா இப்ப பொலிட்டிக்கல் கிளாஸ், ஒரு அரசியல் வர்க்கம் ஒன்று உருவாயிருக்கு. இந்த வர்க்கம் பார்த்தோம்னா நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறம் ரொம்ப பவர்ஃபுல் ஆகுறாங்க. நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறம் குளோபலைசேஷன் உலகம் முழுக்க பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்துது. குறிப்பா தமிழ்நாடும் பார்த்தோம்னா இந்த பீரியட்ல நைன்டிஸ்க்கு அப்புறம் வேகமா வளருது. இந்த டைம்ல பார்த்தோம்னா அரசியல்வாதிகளும் வேகமா பெரிய செல்வந்தர்களா மாறுறாங்க. ஸோ இப்ப அரசியல்வாதிகளும் அவங்கள சார்ந்திருக்கக்கூடிய மக்களும் பார்த்தோம்னா அவங்களே ஒரு வர்க்கமா அவங்க மாறி இருக்காங்க, ஒரு பொலிட்டிக்கல் கிளாஸா அவங்க மாறி இருக்காங்க. ஸோ அரசியல்வாதிகளுக்கும் சாதாரண சாமானிய மக்களுக்கும் இடையே பெரிய ஒரு பிளவு இருக்கு, பெரிய ஒரு டிவைட் இருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பணக்கார அரசியல்வாதிகள் நிறைய பேருக்கு சாதாரண சாமானிய மக்களோட மைண்ட் செட் என்ன, அவங்க என்ன சிந்தனையில இருக்காங்க, அவங்க எதை பார்த்தா அருவருப்பா பார்ப்பாங்க, அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் கூட இப்ப இருக்கக்கூடிய நிறைய அரசியல்வாதிகளுக்கு புரியல. ஸோ அதனாலதான் இந்த மாதிரியான ரொம்ப கேஷுவலா ரொம்ப ஆபாசமா அவங்க ஸ்டேஜ்லலாம் பேசுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுல அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு நார்மலா ரொம்ப சாதாரணமா தெரியுது. பட் மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க, மக்கள் அதை ரசிப்பாங்களா இல்லையா அப்படின்ற புரிதல் வந்து அவங்களுக்கு இல்லை. ஸோ இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா இப்போ நம்மளே நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம let's say ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மாசம் சம்பாதிக்கணும்னு வச்சுப்போம். நாளைக்கே நம்மளோட இன்கம் வந்து ஒரு அஞ்சு லட்சமா மாறுதுன்னு வச்சுப்போம். அப்போ நேச்சுரலா நம்மளோட பிஹேவியர் கம்ப்ளீட்டா மாறிடும், நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் கம்ப்ளீட்டா மாறிடும், நம்ம போகக்கூடிய ஹோட்டல்ஸ் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருக்கும், பெரிய எக்ஸ்பென்சிவான ஹோட்டல்ஸ்க்கு போவோம், நம்மளோட மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஃப்ரெண்ட்டாக மாறிடும், பஸ் அப்புறம் ட்ரெயின்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், காரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட இன்கம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நேச்சுரலாக நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். அதே போல அஞ்சு லட்சமா இருக்கக்கூடிய நம்மளோட இன்கம் ஒரு அஞ்சு கோடியா மாறிடுச்சுன்னா இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மாறிடுவோம். நம்ம இன்னும் எக்ஸ்பென்சிவான கார்ஸ்ல நம்ம டிராவல் பண்ண ஆரம்பிப்போம், பிஸ்னஸ் கிளாஸ் ஃபிளைட்ஸ்ல தான் நம்ம டிராவல் பண்ணுவோம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் தான் நம்ம போவோம், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனோட தான் நம்ம கான்டாக்ட்ஸ்லாம் வச்சிருப்போம். ஸோ சாதாரண மக்களோட பெரிய கான்டாக்ட் நமக்கு இருக்காது. நம்ம பெரிய பெரிய பணக்காரர்கள் ஆக ஆக சாதாரண மக்களோட இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் இருக்கு பாருங்க, அது கம்மி ஆயிட்டே இருக்கும். ஸோ இந்த லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மிகப்பெரிய செல்வந்தர்கள் ஆகும்போது அவங்களுக்கு மக்களோட இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் இருக்கு பாருங்க, அது கம்மியாகிக்கிட்டே இருக்கு. அந்த கனெக்ஷன் பார்த்தோம்னா அது பிரேக் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ இந்த பெரிய அரசியல்வாதிகளுக்கு சாதாரண மக்களோட மைண்ட் என்ன அப்படின்ற புரிதலே இல்லை. அவங்களுக்கு என்ன பிடிக்கும், நம்ம எப்படி பேசினா அவங்க ரசிப்பாங்க, இந்த புரிதல் எதுவும் இல்லை. ஏன்னா அந்த சாதாரண மக்களோட இவங்களுக்கு கனெக்ஷன் எதுவுமே இல்லை, இவங்க வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மக்களை பத்தின சரியான புரிதல் இல்லாம ஸ்டேஜ்ல போய் பேசும்போது இந்த மாதிரி தப்பு தப்பா பேசுறாங்க, பெரிய சிக்கல்கள்ல அவங்க மாட்டிக்கிறாங்க. ஸோ இப்போ Ponmudi அவர்கள் போல பெரிய அரசியல்வாதிகள் இந்த மாதிரி ஸ்டேஜில் தப்பா பேசுறாங்கன்னா அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் இடையே பெரிய ஒரு டிவைடு ஒன்று, பெரிய ஒரு பிளவு ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த விஷயங்கள் வந்து முக்கியமா நடக்குது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபேமிலி பாலிடிக்ஸும் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னு பார்க்குறேன். ஏன்னா ஃபேமிலி பாலிடிக்ஸை பொறுத்தளவில் இப்போ ஒரு அரசியல்வாதி கீழ இருந்து மேலே ஏறி வராருன்னு வச்சுப்போம். அவரு கண்டிப்பா திறமையான ஒரு ஆளாக தான் இருக்கணும். சாதாரண ஒரு நிலையிலிருந்து பெரிய ஒரு அரசியல்வாதியா பவரை கேப்சர் பண்றாருன்னா அவர் டெஃபினட்டா டேலண்டான ஒரு ஆளாக தான் இருக்கணும். நல்ல லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இருக்கணும், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும், அப்புறம் அரசியல் எந்த திசையை நோக்கி போகுது அப்படின்ற அந்த ஒரு விஷன் இருக்கணும். அதெல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தரால தான் கீழே இருந்து மேலே ஏறி வர முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்ன பண்றாரு, அரசியல்ல நல்லா க்ரோ ஆகுறாரு, பவரை கேப்சர் பண்றாரு. பவரை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி பவர்ஃபுல் ஆயிட்டாருன்னா அவருக்கு நிறைய பணம்லாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ அந்த வகையில கீழ இருந்து ஒரு அரசியல்வாதி மேல வராரு, பவரை கேப்சர் பண்றாருன்னா அதுக்கப்புறம் நிறைய பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். அவர் நிறைய பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவரோட பவரையும் அவரோட அந்த வெல்த் இருக்குல்ல, பணம் இருக்குல்ல, அதையும் அவரோட பையனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. அந்த விஷயத்தை அவரு பண்றாரு. அதுக்கப்புறம் அவரோட வாரிசுகளையும் அவரு பொலிட்டிக்ஸ்குள்ள கொண்டு வர்றார். ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு பாக்குறோம்னா, கீழ இருந்து ஒரு பொலிட்டிஷியன் மேலே ஏறி வரும்போது அவருக்கு மக்கள் பத்தின நல்ல புரிதல் இருக்கும். ஏன்னா அவரு மக்கள்கிட்ட இருந்து மக்களோட ஆதரவோட தான் அவரு மேலே ஏறி வர்றார். ஸோ அவரு மக்களை பத்தின நல்ல புரிதலோட இருப்பார். மக்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு நல்லா தெரியும். பட் செகண்ட் ஜென்ரேஷன் பொலிட்டிஷியன்ஸ் வராங்க பாருங்க. செகண்ட் ஜென்ரேஷன் பொலிட்டிஷியன்ஸை பொறுத்தளவுல அவங்களுக்கு பெரிய கனெக்ஷன் இருக்காது. அவங்க அப்பாவுக்கு இருக்க அந்த கனெக்ஷன் இருக்கு இல்லையா, மக்களோட கனெக்ஷன் இருக்கு இல்லையா, அது செகண்ட் ஜென்ரேஷன் பொலிட்டிஷியன்ஸுக்கு இருக்காது. அதே போல தேர்ட் ஜென்ரேஷன் பொலிட்டிஷியன்ஸ் வரும்போது அவங்களுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்களுக்கு சுத்தமா கிரவுண்டோட எந்த கனெக்ஷனுமே இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது நேச்சுரலா இப்ப திராவிடியன் பாலிடிக்ஸ் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ஒரு செவன்டி இயர்ஸாக இங்கே போயிட்டு இருக்கு. ஏறக்குறைய ஒரு சிக்ஸ்டி செவன்டி இயர்ஸாக இங்கே திராவிடியன் பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. தேர்ட் ஜென்ரேஷன் லீடர்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மக்களோட பல்ஸ் என்ன, மக்களோட விருப்பு வெறுப்பு என்ன, மக்கள் எதை ரசிப்பாங்க ரசிக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிளியரா புரிய மாட்டேங்குது. ஸோ அதனாலதான் சில மாதங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், குறிப்பா இந்த லோக்சபா எலெக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு எம்பி பார்த்தோம்னா அவர் கேம்பெயின்ல ரொம்ப கேஷுவலா பேசும்போது ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுக்குறதா நீங்க க்ரீம்லாம் போட்டு நல்லா பளபளன்னு வந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு பொருள்ல அவரு பேசுறாரு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் ஏன் அவர் பேசுறாருன்னா அவருக்கு மக்கள் பத்தின சரியான புரிதல் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா அவருக்கு மக்கள்கிட்ட ஒரு கனெக்ஷன் இல்லை. மக்களுக்கும் அந்த பொலிட்டீஷியனுக்கும் இடையே பெரிய ஒரு கேப் இருக்கு. வாரிசுகளா இருக்கும்போது இதுதான் சிக்கல். ஏன்னா நீங்க பிறக்கும் போதே நல்லா ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல நீங்க பிறக்கிறீங்க. அதுக்கப்புறம் மக்களோட மிங்கிள் ஆகிறதுக்கான வாய்ப்பே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ மக்கள் என்ன யோசிக்கிறாங்க என்ன சிந்திக்கிறாங்கன்ற விஷயங்கள் பத்தின புரிதல் ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ லீடர்ஸை பொறுத்தளவுல மக்களோட தேவைகள் என்னன்னு புரியாம, மக்களோட பல்சே புரியாம இப்படி ஸ்டேஜில் பேசுறாங்கன்னா அது காரணம் என்னன்னா, ஒன்று பணம் ரொம்ப அதிகமாக இன்னைக்கு பொலிட்டிஷியன்ஸ் கையில வந்திருக்கு. ரெண்டாவது இங்க ஃபேமிலி பாலிடிக்ஸும் ரொம்ப அதிகமாக ப்ரிவலண்டா இருக்கு. ஸோ இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுல ஜனநாயகத்துக்கு இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமா பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு டெமோக்ரஸியை பொறுத்தளவுல இருக்கக்கூடிய லீடர்ஸுக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்கணும். ஏன்னா மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் லீடர்ஸ். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு என்ன தேவை, மக்களோட விருப்பம் என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம லீடர்ஸுக்கு கிளியராக புரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்கான விஷயம், மக்கள் சில விஷயங்கள் நம்ம பேசணும்னா அவங்க அருவருப்பா பார்ப்பாங்க அப்படின்ற பேசிக்கான விஷயங்கள் கூட ஒரு லீடருக்கு புரியலன்னா அவர்னால மக்களை ப்ராப்பரா ரெப்ரசன்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அது டெமோக்ரஸிக்கு பெரிய ஒரு ஆபத்து. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, மக்களுக்கு அவங்களுக்குன்னு பிரத்யேக நலன்கள் இருக்கு. நமக்கு இந்தந்த பிரச்சனைகள் இருக்கு, இந்தந்த பிரச்சனைகளுக்கு இந்த சொல்யூஷன் தேவை அப்படின்ற சில பிரத்யேக நலன்கள் பார்த்தோம்னா மக்களுக்கு இருக்கு. நம்ம அரசியல்வாதிகள் எடுத்துக்கிட்டோம்னா, நான் சொன்னது போல இந்த அரசியல் வர்க்கம் இருக்குல்ல, பொலிட்டிக்கல் கிளாஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு யுனிக்கா அவங்களுக்குன்னு சில பிரத்யேக நலன்கள் இருக்கு. அவங்களோட நலன்கள் பார்த்தா கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருக்கு. அவங்க இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரர்களா இருக்காங்க, பெரிய ஒரு பிஸ்னஸ் எம்பையர்லாம் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மக்களோட நலன் வேறையா இருக்கு, நம்ம அரசியல்வாதிகளோட நலன் பார்த்தோம்னா வேறையா இருக்கு. அவங்களுக்கு கம்ப்ளீட்டா நம்ம மக்கள் பத்தின புரிதலும் இல்லை, மக்களை பத்தின அக்கறையும் இல்லை. ஸோ இது டெமோக்ரஸிக்கு பெரிய ஒரு டேஞ்சர் அப்படின்ற மாதிரி பாக்குறேன். பட் இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, மக்களுக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளுக்கு தான் அவங்க வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழலும் இருக்கு. ஏன்னா இப்ப பொலிட்டிக்ஸ்ன்றதே மணி ட்ரிவன் கேமா மாறிடுச்சு. பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணாதான் அரசியல்ல ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழல் இப்ப ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நிறைய பணத்தை உள்ள பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி அந்த எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணணும்னா நீங்க அதிகப்படியான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துறாங்க. ஸோ ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய அந்த லிமிட் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அப்படி எலெக்ஷன் அவங்க ரொம்ப எக்ஸ்பென்சிவா ஆக்க ஆக்க நேச்சுரலா சாமானிய மக்களால எலெக்ஷன்ல கண்டெஸ்டே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. ஸோ நான் சொன்ன இந்த பொலிட்டிக்கல் கிளாஸ் இருக்கு பாருங்க, அவங்க ரொம்ப உயரத்துல இருக்காங்க, மக்கள் ரொம்ப கீழே இருக்காங்க. மக்களால இப்ப அவங்கள சேலஞ்சே பண்ண முடியாது. இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கட்சியில ஏதோ ஒரு கட்சியை தான் நம்ம சூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஏன்னா இவங்களோட போட்டி போடணும்னா புதுசா ஒரு கட்சியெல்லாம் உருவாக்கி அவங்கள சேலஞ்ச் பண்றது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு பணபலம் பார்த்தோம்னா ஈவன் பெரிய பிஸ்னஸ்மேனு கூட தமிழ்நாட்டில் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலை இப்ப ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இது போக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது முக்கியமான விஷயம்ன்றதை விட ரொம்ப அவலமான ஒரு விஷயமும் கூட தான். இப்ப இந்த மாதிரி ஆபாசமான விஷயங்களெல்லாம் ஸ்டேஜ்ல அரசியல்வாதிகளும் சில கட்சிக்காரங்களும் பேசுறாங்க. அதை ஜஸ்டிஃபை பண்றதுக்கும் ஆட்கள் இருக்காங்க, அதை நியாயப்படுத்துறதுக்கும் சில ஆட்கள் வந்து இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில நேரங்கள்ல நீங்க சொசைட்டில இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசும்போது, இங்க இருக்கக்கூடிய சாதிய கலாச்சாரத்துக்கு எதிராக பேசும்போதும், இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசும்போதும் காட்டமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி நம்ம பேசணும். அப்பதான் அது மக்கள்கிட்ட போய் சேரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரியான காட்டமான வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்றாங்க. இதை நீங்க பெருசு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இதை நியாயப்படுத்துறதுக்கும் இன்னைக்கு சில பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம சொல்ல விரும்புற ஒரு விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியா இருக்குன்னா, ஒரு கருத்தியல் இருக்குன்னா, நீங்க இந்த மாதிரி ஆபாசமான வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. உங்ககிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியாலஜி இல்லை, ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து இல்லை, அதை நீங்க ஈடுகட்டுறதுக்காக, அதை நீங்க பேலன்ஸ் பண்றதுக்காக தான் நீங்க இந்த மாதிரியான ஆபாசமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றீங்க. உங்க பக்கம் நியாயம் இருந்ததுன்னா நீங்க இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்க அந்த நியாயமான விஷயத்த நியாயமா பேசினாலே போதும், மக்-, மக்கள் உங்க பக்கத்துல வந்துருவாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி ஆபாசமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாங்கனாலே ஒண்ணு அவங்க ஐடியாலஜிக்கலா பேங்க்ரப்டா இருக்காங்க, அவங்க கிட்ட ஸ்ட்ராங்கான சிந்தனையும் இல்லை, ஸ்ட்ராங்கான கருத்தும் இல்லை. அதனால அதை காம்பன்சேட் பண்றதுக்காக தான் அவங்க இந்த விஷயங்களெல்லாம் அவங்க பண்றாங்க. ஸோ இந்த காரணங்கள்லாம் இருக்கிறதால தான் Ponmudi அவர்கள் போல முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர் இந்த மாதிரி ஆபாசமா பேசும்போது ஏதோ தெரியாம இது நடந்துருச்சுன்னு நம்ம சாதாரணமா கடந்து போயிட முடியாது. அதுக்கு பின்னாடி டீப்பான ஒரு மீனிங்கும் இருக்கு, முக்கியமான காரணங்களும் அதுக்கு பின்னாடி இருக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நம்ம பண்ண வேண்டிய ஒரு தேவையும் ஏற்படுது, இதை பத்தி நம்ம டீப்பாக பேச வேண்டிய ஒரு தேவையும் ஏற்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். டெஃபினட்டாக உங்களோட வியூஸையும் ஷேர் பண்ணுங்க. அதே போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி.